Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆடி மாசத்தோட பௌர்ணமி. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னும் மூணு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர்றதுக்கு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை பயன்படுத்தி இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமியே நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லலாம். மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமின்னே சொல்லலாம். இந்த ஆடி பௌர்ணமிய பாத்தீங்கன்னா குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. அதாவது குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, குருமார்களோட வழிபாட்டுக்கு உகந்த நாளாவும் அவங்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு. இந்த ரெண்டையும் ஒன்னையும் சேர்க்கும் போது மூணுங்கிற நம்பர் வரும். இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. இப்படி பார்க்கும் போதே இந்த நாள் இன்னமுமே கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரமும் இந்த நாள்ல தான் நமக்கு இருக்கு. இன்னைக்கு ஆடி பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரம் இன்னைக்கு சாயங்காலம் நமக்கு இருக்கு. சோடசக்கலை நேரத்துல நாம என்ன நினைச்சாலும் நாம என்ன வரம் கேட்டாலும் அது அப்படியே நமக்கு கிடைக்கும். இந்த சோடசக்கலை நேரம் ஐந்து வினாடிகள் மட்டும்தான் இருக்கும். இந்த அஞ்சு வினாடிகள் எப்ப வரும்னு சொல்லி நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால பௌர்ணமி முடியறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் ஆக மொத்தம் ரெண்டு மணி நேரத்தை நம்ம சோடசக்கலை நேரமா எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு மணி நேரத்துல நாம என்ன கேட்டாலும் அது அப்படியே நமக்கு கிடைக்கும். அடுத்ததா இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதுதான் தேவ ரகசியம். தேவ ரகசியம்னு சொல்லி தம்ப்நெயில பார்த்த உடனேயே நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு இது எதற்கான பதிவு அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, அபிஜித் நட்சத்திரத்துக்கான வீடியோ தான் இது. அது என்ன அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லி புதுசா பாக்குறவங்க யோசிப்பீங்க. நமக்கு மொத்தமா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த காலத்துல இருபத்தி எட்டாவது நட்சத்திரமா, இன்னும் சொல்ல போனா முதல் நட்சத்திரமா இருந்ததுதான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நமக்கு மறைஞ்சு போயிருச்சு. கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல மறைச்சு வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு இந்த தேவ ரகசியம் அபிஜித் நட்சத்திரம் இருக்கு.
சரி, இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரம் மற்றும் அபிஜித் நட்சத்திரத்துக்கான பதிவு. இந்த ரெண்டு நேரமும் எப்ப வருதுங்கிறத பத்தியும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர்றதுக்கு இந்த டைம்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சோடசக்கலை நேரத்தையும் அபிஜித் நட்சத்திர நேரத்தையும் சொல்றேன். இந்த ரெண்டு நேரத்திலையும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னும் சொல்ல போனா ஒரே வேண்டுதலுக்காக அபிஜித் நட்சத்திரத்திலையும் சோடசக்கலை நேரத்திலையும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை ரெண்டு முறை இன்னைக்கு நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைம்ல ஒரு தடவை மட்டும் நீங்க செஞ்சா கூட போதும். இதுவே உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை கட்டாயமா நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம், உங்களுக்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் செய்யணும். இப்ப தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். முதல்ல இன்னைக்கு சோடசக்கலை நேரம் எத்தனை மணிக்கு வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பௌர்ணமி திதி முடியுது. அந்த வகையில இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சோடசக்கலை நேரம் ஆரம்பமாகி சாயங்காலம் அஞ்சு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு சோடசக்கலை நேரம் இருக்கு. அடுத்ததா இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி நாற்பது நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி இன்னைக்கு நைட்டு, இன்னும் சொல்ல போனா திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலை ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கு. சாயங்காலம் ஆறு மணி நாற்பது நிமிடங்கள்ல இருந்து நைட்டு ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கு. அதனால இதுலயும் பெஸ்டான டைம் நான் உங்களுக்கு சொல்லணும்னா உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்கக்கூடிய நேரத்துல தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்கும் போது அற்புதமான பலன்கள் நிச்சயமா கொடுக்கும். இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முழுக்க முழுக்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம உங்க மொபைல் போன் எல்லாம் சைலண்ட்ல போட்டுட்டு டிவி சத்தம் இல்லாம அமைதியான ஒரு இடத்துல வடக்கு திசையை பார்த்து, அதாவது நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உங்க முகம் இருக்கிற மாதிரி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க ரெண்டு கையிலையும் கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை கையில வச்சு உங்க ரெண்டு கைகளையும் இறுக்கமா மூடிக்கோங்க.
இப்போ உங்க கண்ணையும் மூடிக்கோங்க. முதல்ல மூணு முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனச ரிலாக்ஸ் ஆக்கும். அதே மாதிரி எந்த ஒரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்களோ அந்த ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. இந்த டைம்ல கஷ்டத்தை சொல்லி புலம்ப வேண்டாம். அதனால முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி உங்க வேண்டுதல் என்னவோ அதை கிளியரா உங்க மைண்டுக்குள்ள நீங்க பிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க உட்கார்ந்துருங்க. கரெக்டா அஞ்சு நிமிஷம்லாம் கிடையாது, உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க உட்கார்ந்துருக்கலாம். இதுக்கப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய கல்லுப்பு கொஞ்சமா ஈரம் கசிஞ்சிருக்கும். இப்போ கண்ணை திறந்து உங்க கையில இருக்கக்கூடிய கல்லுப்ப ஏதாவது ஒரு பேப்பர்ல வச்சு நீங்க மடிச்சிருங்க. இப்ப அந்த பேப்பரை கொஞ்சம் ஓரமா தள்ளி வச்சுட்டு திரும்பியும் இதே அமைதியான மனநிலையில உங்க குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே உல்ஃப் மேஜிக் பிகின் now இந்த ஸ்விட்ச் வேர்ட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இத உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. அரை மணி நேரம் சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா சொல்லலாம். அதே மாதிரி நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா, அதாவது இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இல்லாம வழிபாடு செய்யற மாதிரி சுத்தமா இருக்கீங்கன்னா இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு முருகப்பெருமானோட மந்திரத்தை சொல்றது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொன்னா சுப்பன்னு சொல்லுவோம். முருகப்பெருமான் குருவா இருந்து சிவபெருமானுக்கு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை கொடுத்தாரு. அந்த வகையில முருகப்பெருமானையும் நாம குருவா நினைச்சு வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கிறதுனால ஒண்ணு நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்க சொல்லலாம். நீங்க சுத்தமா இருந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி உல்ஃப் மேஜிக் பிகின் now இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரத்தையோ ஸ்விட்ச் வேர்டையோ உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துக்கு சொன்னா கூட போதும். மேக்சிமம் அரை மணி நேரம் சொன்னாலும் நல்லதுதான். இதுக்கப்புறமா அந்த கல்லுப்பை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பாத்திரத்துல தண்ணீரை எடுத்துக்கிட்டு இந்த கல்லுப்பை கரைச்சு உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்ல நீங்க ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல, அதுவும் சக்தி வாய்ந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நாம செய்யும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.